இலங்கை தமிழரசு கட்சி செயற்பட முடியாமல் இருக்கிறது, நீதிமன்றத்திலே முடங்கி கிடக்கிறது, கட்சியினுடைய சின்னத்தை பாவிக்க முடியாமல் இருக்கிறது, தேர்தல் வந்தால் என்ன செய்வார்கள் என்றெல்லாம் பலர் நீலி கண்ணீர் வடிக்கிற ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கிறது. கட்சியினுடைய சின்னத்தின் கீழே எந்த தேர்தலையும் நாங்கள் சந்திக்க முடியும், அதற்கு எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. ஒரு திருத்தத்தை வேண்டுமென்றே கொண்டு வந்து மக்கள் மத்தியிலேயும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தேர்தலை பிற்போடுவதற்கான ஒரு சதி அது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழுவும் கட்சி சம்பந்தமான வழக்கிலே சம்பந்தப்பட்ட தரப்பினரும் ஒன்றாக கூடி அடுத்த தவணை பத்தொன்பதாம் திகதி அனைத்து எதிராளிகளின் மறுமொழிக்காக வழக்கு வர இருக்கிற காரணத்தினாலே அது குறித்து உரையாடப்பட்டது. நாங்கள் ஒரு ஒவ்வொருவரும் எங்களுடைய குறித்த குறித்த நிலைப்பாட்டிற்கு அமைய மறுமொழிகளை தாக்கல் செய்த பிறகு வழக்கை முடிவுறுத்துவதற்கான ஒரு யோசனை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த யோசனையினுடைய விவரங்கள் நாங்கள் பின்னர் மத்திய செயற்குழுவிலே கூடி தீர்மானிப்போம். ஆனால் பொதுவாக எந்த அடிப்படையிலே இந்த வழக்கை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று இணங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் மிக முன்னேற்றகரமான செய்தி, எட்டு எதிராளிகளும் தங்கள் தங்கள் மறுமொழிகளை பத்தொன்பதாம் தேதி வழக்கிலே அனுப்பார்கள். பத்தொன்பதாம் திகதி கடைசியாக ஒரு இடையீட்டு மனுவை முன்வைத்த ஜீ ஜீவராஜா என்பவருடைய மனு சம்பந்தமான ஒரு விடயமும் இருக்கிறது. அதனால் வழக்கு தள்ளி போகக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் அதை தவிர நாங்கள் அனைவரும் மறுமொழி அனை அனைத்து அதன் பிறகு இப்பொழுது குடியியல் நடவடிக்கைகள் சட்ட மூலத்திலே செய்யப்பட்ட திருத்தத்தின் அமைவாக வழக்கு விளக்கத்துக்கு நியமப்படு நியமிக்கப்படுவதற்கு முன்னதாக ஒரு முன் கூட்டிய கான்ஃபரன்ஸ் அல்லது ஒரு கலந்த கலந்துரையாடல் நீதிபதியோடு சட்டத்தரணிகள் சகிதம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Pre trial conference. அந்த இடத்திலே தான் இந்த வழக்கை சுமூகமாக தீர்ப்பதற்கான வழிகள் என்ன என்பதை நீதிபதியோடு சேர்ந்து ஆராய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் சட்டப்படியாக இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் மறுமொழிகளை பத்தொன்பதாம் தேதி அணைத்த பிறகு இந்த ப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ் அல்லது வழக்குக்கு முன்னர் நடைபெற வேண்டிய கலந்துரையாடலுக்கு ஒரு தேதியை குறித்து அந்த தேதியிலே என்ன மாதிரியாக நாங்கள் வழக்கை முடிவுறுத்துகிறோம் என்ற தீர்மானத்துக்கு வரலாம். அதற்கு முன்னர் எங்களுடைய மத்திய செயற்குழு கூடி அதற்கு நாங்கள் எடுக்கப் போகிற அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு இணக்கப்பாட்டை தெரிவிக்கும். அத்தோடு மிக முக்கியமாக இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. இந்த வழக்குகள் நீதிமன்றங்களிலே இருக்கிற காரணத்தினாலே இலங்கை தமிழரசு கட்சி செயற்பட முடியாமல் இருக்கிறது, நீதிமன்றத்திலே முடங்கி கிடக்கிறது, கட்சியினுடைய சின்னத்தை பாவிக்க முடியாமல் இருக்கிறது, தேர்தல் வந்தால் என்ன செய்வார்கள் என்றெல்லாம் பலர் நீலி கண்ணீர் வடிக்கிற ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு கூடியவர்கள் இதனை ஊடகங்கள் மூலமாக தெளிவுபடுத்துமாறு என்னை பணித்தும் இருக்கிறார்கள். கட்சி முடக்கப்படவில்லை, கட்சியினுடைய செயற்பாடு எதுவும் முடங்கவில்லை, கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படவில்லை, கட்சி முழுமையாக செயற்பட்டு கொண்டே இருக்கிறது. கட்சியினுடைய சின்னத்தின் கீழே எந்த தேர்தலையும் நாங்கள் சந்திக்க முடியும், அதற்கு எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. ஆகவே இதை தெரிந்து கொண்டே, இதுதான் நிலைமை என்று தெரிந்து கொண்டே சிலர் வேணுமென்றே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் தான் இந்த தெளிவுபடுத்தலை நாங்கள் செய்கிறோம். வழக்கிலே நிறுத்தப்பட்டிருப்பது கட்சியுடைய தெரிவுகள், கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற தெரிவுகள் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது என்று ஒரு தடை உத்தரவு நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பிரதிபலன் என்னவென்றால், அதற்கு முன்னர் இருந்த தலைவர், செயலாளர், நிர்வாகிகள் தொடர்ந்து கட்சியினுடைய நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆகையினாலே இந்த பொய் பிரச்சாரத்தை செய்கிறவர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தெரிந்து கொண்டே இப்படியான பொய் பிரச்சாரத்தை நீங்கள் செய்வது உங்களுடைய இயலாத தன்மையை வெளிப்படுத்துவதாக தான் இருக்கிறதே தவிர இலங்கை தமிழரசு கட்சியை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி உயிர்ப்போடும் ஒரு ஆக்கபூர்வமான மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் செயற்படுகிற தன்மையோடும் தொடர்ந்து பயணிக்கிறது. எதிர்வருகிற என்ன தேர்தலாக இருந்தாலும் அதிலே கட்சி போட்டியிடும்.
கட்சி தன்னுடைய நடவடிக்கைகளை மக்கள் சார்பாக முன்னெடுக்கும். மத்திய செயற்குழு கூடிய பிறகு நாங்கள் அதை குறித்து ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஒரு மனுவை தாக்கல் செய்வதற்கு ஆயத்தப்படவில்லை, தாக்கல் செய்தாயிற்று. ஒரு சட்டத்தரணி தாக்கல் செய்திருக்கிறார். அது நாளைக்கு மூன்று நீதியரசர்கள் கொண்ட குழாமுக்கு முன்பாக விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே சென்ற திங்கட்கிழமையும் அப்படியான ஒரு மனு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. ஐந்து நீதியரசர்கள் கொண்ட குழாமுக்கு முன்பாக அந்த மனு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. நான் நானும் அந்த வழக்கிலே ஆஜராகிறேன். அது ஒரு அடிப்படை இல்லாத ஒரு மனு என்று நீதிமன்றம் கருதி அந்த மனுவை தாக்கல் செய்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழக்கு செலவும் உடனடியாக செலுத்தும்படியாக உத்தரவிட்டிருக்கிறது. ஆகையினாலே நாளைக்கு நடக்க போகிற வழக்கு எப்படி நடக்கும் என்பதை நான் சொல்லக்கூடாது. வழக்கு நிலுவையில் இருக்கிற போது அதை பற்றி பேசுவது பொருத்தமற்றது. ஏற்கனவே நடந்த வழக்கிலே ஐந்து நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்கார்கள் என்பதை மட்டும் நான் சொல்கிறேன்.
இல்லை, ஆனால் இது அரசாங்கம் இவ்வாறு பிற்போடுவதற்கான முனைப்பை காட்டுகிறதா?
வழக்கு தாக்கல் செய்கிறவர்கள் ஏன் அப்படியாக தாக்கல் செய்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடாது. ஆனால் அரசாங்கம் இப்படியான ஒரு முனைப்பை காட்டுகிறது என்பது இந்த அரசியலமைப்பிலே எண்பத்தி மூன்று பி என்கின்ற உறுப்புரையை மாற்றுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்தது என்பதிலிருந்தே தெரிய வருகிறது. நான் சென்ற வாரம் பாராளுமன்றத்தை அதை பற்றி விளக்கமாக விவரமாக பேசியிருப்பேன். தேவையில்லாத ஒரு திருத்தத்தை வேண்டுமென்றே கொண்டு வந்து மக்கள் மத்தியிலேயும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தேர்தலை பிற்போடுவதற்கான ஒரு சதி அது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.